Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லலான்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணி ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் எப்படி வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். என்னென்னா, நிறைய பேர் வந்து நானுமே ஸ்டார்டிங்கில் யூடியூப் போட்ட ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது குறைவு ரொம்பவே. ரெண்டு மூணு அப்படி தான் ஒரு நாளைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்ன இவ்வளவு தூரம் ரொம்பவே சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்களே இல்லையே அப்படின்னு. அப்போ தான் நான் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு அப்படி ஷார்ட்ஸ் போடுற அன்னைக்கு ஒரு குறைஞ்சது பத்துலேருந்து பதினஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னோடய சேனல் இன்க்ரீஸ் ஆனிச்சு. ஏன்னா நம்ம போடுற கண்டென்ட்டை பொறுத்து இருக்குது, நிறைய பேர் பார்க்குறதும் பார்க்காததும். ஸோ நான் வந்து ஷார்ட்ஸ் போடவும் எனக்கு டக்குன்னு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டேன். ஆனால் வாட்ச் அவர் வந்து ஃபோர் தௌசண்ட் வர்றதுக்கு நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, லாங் வீடியோஸ் கொஞ்சம் போட்டேன். லாங் வீடியோஸ் கொஞ்சம் போடும்போது எல்லாம் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ லாங் வீடியோ போட்டு பார்க்க ஆரம்பித்ததுக்கு பிறகு எனக்கு அதில் எனக்கு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சு. அதே சமயம் நம்ம போடும் பொழுது வந்து ஒரு குவாலிட்டியான ஏதோ ஒரு ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை போட்டோம்னா எப்படியுமே வாட்ச் ஹவர்ஸுங்கையில் அவங்க வந்து பார்ப்பாங்க. பார்க்கும் பொழுது நமக்கு வாட்ச் ஹவர் ரீச் ஆயிரும். ஆனால் மொனிட்டைஸ் ஆகலை, ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸும் வாட்ச் ஹவர்ஸும் வந்துருச்சு. இது எதுக்கு நான் இந்த வீடியோவை போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் எனக்குமே வராதா வாட்ச் ஹவர்ஸ் வராதா அப்படின்னு எத்தனையோ நாள் ஏங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக கூட நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு வரும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸே ஒரு ரெண்டு மூணு நாள் போடாமல் விட்டுட்டா அப்படியே வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சி ஒரு நாளைக்கு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் அப்படி குறைச்சி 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 குறைஞ்சிக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சு. அதே சமயம் இடையில என்னோடய அப்பா தவறுந்ததுனால நான் ஒரு மூணு மாதமாக போடாமலே விட்டுட்டேன். அந்த நேரத்தில் நல்லாவே எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ரொம்ப குறைஞ்சிருந்துச்சி. ஏன்னா நான் யூடியூப் ஸ்டுடியோ வந்து போய் பார்க்காம விட்டுட்டேன். அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சு நம்ம வீடியோவே போடாமல் விட்டுட்டா நமக்கு வந்து அவங்க வந்து நம்மளோட வாட்ச் ஹவர்ஸை குறைச்சிக்கிட்டே வருவாங்க அப்படின்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. அப்போ தான் நான் பார்த்தேன், நம்ம பெரிய மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டோம். டெய்லி நம்ம செய்கிறத சும்மா வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருந்திருந்தா நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். நம்ம அநியாயமாக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைபர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்ஸை இன்க்ரீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இவ்வளோ வீடியோஸ் போட்டும் நமக்கு வாட்ச் ஹவர் வரலையா அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம இப்படி அநியாயமாக பண்ணிட்டோமே, இல்லாட்டி இந்நேரம் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் அப்போயே வந்திருக்கும் அப்படின்னு ஏன்னா எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து டெய்லி ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் ரெண்டு ரெண்டு போட்டுகிட்டே இருந்துட்டு அது கூடவே நம்ம வாட்ச் ஹவர்ஸ் வாரதுக்கு ஷார்ட்ஸை பார்க்க ஆரம்பித்ததுக்கு பிறகு ஒரு ஒன் மந்த் நீங்கள் வந்து ஒன் டு டூ மந்த்ஸ் வந்து ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டுகிட்டு இருந்துட்டு அதுக்கு பிறகு லாங் வீடியோ போட்டால் போதும், எப்படியுமே டக்குன்னு ரீச் ஆகிடலாம்.
ரீச் ஆகும் பொழுது நமக்கு மொனிட்டைஸ் வந்து உடனே வராட்டி கூட பரவாயில்ல. நம்ம வந்து ஃபோர் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸும் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸையும் எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து டக்குன்னு சேனல் வந்து கொஞ்ச நாள் நமக்கு ஓடும், அட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். சில வீடியோஸ் எல்லாம் வந்து எப்படியுமே அட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்கனாலே நம்மளோட சேனலை வந்து மக்களுக்கு அவங்க எடுத்துக்கிட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ மக்களுக்கு எடுத்துக்கிட்டு போகும் பொழுது நம்மளும் கொஞ்சம் நல்ல கண்டென்ட்டோட ஒரு சில வீடியோஸ் போட்டோம்னா கண்டிப்பாக ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எனக்கும் தெரியாது நிறைய பேர் எப்படியெல்லாம் அழகாக எடிட் பண்ணி போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் அந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி ஏதாவது நம்ம வீட்டில் செய்கிற ஒவ்வொன்றையும் போட்டுகிட்டே வந்தால் கூட, எனக்கு பின்னாடி யூடியூப் ஸ்டார்ட் பண்ண எத்தனையோ பேர் வாட்ச் ஹவர்ஸ் மொனிட்டைஸ் ஆகிட்டாங்க. எனக்கு இன்னும் மொனிட்டைஸ் ஆகலை. ஆனால் எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு என்ன மாதிரி பண்ணுனா சேனல் மொனிட்டைஸ் ஆகும் அப்படின்னு. அதனால் இப்போ வாட்ச் ஹவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் ரீச் பண்ணுனனால நான் எதுக்காக இதை போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, தெரியாத ஒரு சிலவங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணவங்க ரொம்ப நமக்கு வரலையே அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடாது, போட்டுக்கிட்டே இருங்க. எத்தனையோ வருஷம் போட்டு சிலருக்கு வாட்ச் அவர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் ஆகுறாங்க. அது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வருவீங்கன்னு சொல்லி நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.